ஓம் நமோ நாராயணாய. நம்ம இப்போது நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுரங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது வந்து பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து ஆறாம் திருமொழி வேலி கோல் கோல் கொண்டு வா எனல். அதாவது நம்மளோட யசோதை அம்மா இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து கண்ணனுக்கு தலைவாரி பின்பு பூச்சூட நினைத்து கொண்டு இருக்கையில் கண்ணன் வந்து தன்னுடைய பிறப்பு ஒழுக்கத்திற்கு ஏற்ப, அதாவது தான் வந்து யா ஆயர் குலத்தில் தலைவனான நந்தகோபனுடைய மகனாக வளர்றார் இல்லைங்களா, அதனால் அவர் என்ன நினச்சாருங்களா, கன்றுகள் மேய்க்க பிள்ளைகளோடு தானும் போகணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு கன்றுகளை வந்து மேய்க்கிற அந்த கோல் இருக்கு இல்லையா, அதை அந்த ஆட்டுக்குட்டிகளை வந்து மாடு வந்து ஓட்டிகிட்டு போவோம் இல்லைங்களா, அந்த மாடுகளை, அப்போ அதை ஓட்டிகிட்டு போகக்கூடிய அந்த கோல் வந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி யசோதை அம்மாட்ட கேட்குறாங்களாம். கண்ணனுக்கு இந்த பூச்சுடணுமே அப்படிங்கிறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சரி உனக்கு வந்து கோல் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காக்காயை பார்த்து கண்ணனுக்கு கோல் கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி அதை எப்படி யசோதை வந்து அனுபவித்து சொன்னாங்களோ அதே மாதிரி வந்து பெரியாழ்வாரும் தானும் அனுபவித்து அவங்கள மாதிரியே கோல் கொண்டு வந்து கண்ணனுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரியான பாசுரம் வந்து இது வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வந்த பாசுரம் வந்து நூற்றி எழுபத்தி ஒன்றுலேருந்து நூற்றி எண்பத்தி ஓராவது பாசுரம் வரைக்கும் இந்த பாசுரம் அமைஞ்சிருக்குங்க. முதல் பாசுரம் வந்து நூற்றி எழுபத்தி இரண்டு. வேலி கோல் வெட்டி விளையாடு வில் ஏற்றி தாலி கொழுந்தை தடங்கழுத்தில் பூண்டு பீலி தலையை பிணைத்து பிறகிட்டு காளி பின் போவார்க்கு ஓர் கோல் கொண்டு வா, கடல் நிறவண்ணர்க்கு ஓர் கோல் கொண்டு வா. பாசுரம் நூற்றி எழுபத்தி மூணு. கொங்கும் குடந்தையும் கோட்டியூரும் பேரும் எங்கும் திரிந்து விளையாடும் என் மகன் சங்கம் பிடிக்கும் தடக்கைக்கு தக்கனல் அங்கம் உடையதோர் கோல் கொண்டு வா, அரக்கு வலித்தது ஓர் கோல் கொண்டு வா. பாசுரம் நூற்றி எழுபத்தி நாலு. கருத்திட்டு எதிர் நின்ற கஞ்சனை கொன்றான், பொறுத்திட்டு எதிர்வந்த புள்ளின் வாய் கீண்டான், நெறித்த குழல்களை நீங்க முன்னோடி சிறு கன்று மேய்ப்பார்க்கு ஓர் கோல் கொண்டு வா, தேவபிரானுக்கு ஓர் கோல் கொண்டு வா. பாசுரம் நூற்றி எழுபத்தி ஐந்து. ஒன்றே உரைப்பான் ஒரு சொல்லே சொல்லுவான் துன்று முடியான் துரியோதனன் பக்கல் சென்று அங்கு பாரதம் கை எரித்தானுக்கு கன்றுகள் மேய்ப்பது ஓர் கோல் கொண்டு வா, கடல் நிற வண்ணர்க்கு ஓர் கோல் கொண்டு வா. பாசுரம் நூற்றி எழுபத்தி ஆறு. சீர் ஒன்று தூதாய் துரியோதனன் பக்கல் ஊர் ஒன்று வேண்டி பெறாத ஊரோடத்தால் பார் ஒன்றி பாரதம் கை செய்து பார்த்தற்கு தேர் ஒன்றை ஊர்ந்தார்க்கு ஓர் கோல் கொண்டு வா, தேவபிரானுக்கோர் கோல் கொண்டு வா. பாசுரம் நூற்றி எழுபத்தி ஏழு.
ஆழத்து இளையான் அரவின் அணைமேலான் நீலக்கடலுள் நெடுங்காலம் கண் வளர்ந்தான் பாலப்பிராயத்தே பார்த்தற்கு அருள் செய்த கோலப்பிரானுக்கு ஓர் கோல் கொண்டு வா குடந்தை கிடந்தார்க்கு ஓர் கோல் கொண்டு வா. பாசுரம் நூற்றி எழுபத்தி எட்டு. பொன் திகழ் சித்திரக்கூட பொறுப்பினில் உற்ற வடிவில் ஒரு கண்ணும் கொண்ட அக்கற்றை குழலன் கடியன் விரைந்து உன்னை மற்றை கண் கொள்ளாமே கோல் கொண்டு வா மணிவண்ணன் நம்பிக்கு ஓர் கோல் கொண்டு வா. பாசுரம் நூற்றி எழுபத்தி ஒன்பது. மின்னிடை சீதை பொருட்டா இலங்கையர் மன்னன் மணிமுடி பத்தும் உடன்வீழ தனிக்கர் ஒன்று இல்லாச் சிலை கால் வளைத்திட்ட மின்னும் முடியர்க்கு ஓர் கோல் கொண்டு வா வேலை அடைத்தார்க்கு ஓர் கோல் கொண்டு வா. பாசுரம் நூற்றி எண்பது. தென்னிலங்கை மன்னன் சிரம்தோள் துணி செய்த மின்னு இலங்கு பூண் விபீடணன் நம்பிக்கு என் இலங்கு நாமத்து அளவும் அரசு என்ற மின் அலங்காரர்க்கு ஓர் கோல் கொண்டு வா வேங்கட வண்ணர்க்கு ஓர் கோல் கொண்டு வா. பாசுரம் நூற்றி எண்பத்தி ஒன்று. அக்காக்காய் நம்பிக்கு கோல் கொண்டு வா என்று மிக்கால் உரைத்த சொல் வில்லிபுத்தூர் பட்டன் ஒக்க உரைத்த தமிழ் பத்தும் வல்லவர் மக்களை பெற்று மகிழ்வர் இவ்வையகத்தே. காக்கையே நம்பிக்கு கோலை கொண்டு வா என்று யசோதை சொன்ன சொற்களை அப்பிராட்டியைப் போலவே ஸ்ரீவில்லிபுத்தூரில் தோன்றிய பெரியாழ்வார் சொன்ன இத்தமிழ் பத்து பாசுரங்களையும் சொல்ல வல்லவர்கள் நல்ல மக்களை பெற்று இவ்வுலகில் மகிழ்வோடு வாழ்வார்கள் என்பதாகும் அப்படின்னு சொல்லி இந்த பாசுரத்துடைய பலனை கடைசியில் பெரியாழ்வார் சொல்லியிருக்கிறாருங்க. மேலும் இந்த பாசுரத்தில் என்ன சிறப்பு அப்படின்னா, பாரதம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து இங்கே இரண்டு பாசுரங்களில் வந்து பெரியாழ்வார் உபயோகப்படுத்தியிருக்கிறாருங்க. நூற்றி எழுபத்தி ஐந்தாவது பாசுரத்துலையும் நூற்றி எழுபத்தி ஆறாவது பாசுரத்துலையும் பாரதம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பெரியாழ்வார் இங்கே சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதாக இங்கே அமையுதுங்க. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். ஓம் நமோ நாராயணாய.